நூறு கிராம் உலக்கு. இதுக்கு வந்து உருட்டு உளுந்து போட்டிருக்கேன். இதே உலக்குக்கு நாலு உலக்கு கேழ்வரகு போட போகிறேன். கேப்பன்னு சொல்லுவாங்களே, அதை நாலு உலக்கு இதில் போட போகிறேன். ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். இது ரெண்டாவது, மூணு, நாலாவது தட்டிடுறேன். நாலு உலக்கு நல்லா கலந்துரும். இது நாலுக்கு ஒரு பங்கு உளுந்து போட்டிருக்கேன், உருட்டு உளுந்து. அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரொம்ப போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் வெந்தயம். அவல் சிவப்பு அவல், அந்த நூறு கிராம் உலக்கு உளுந்து எடுத்தோம்ல, அந்த ஒரு உலக்கு. இது பூராத்தையும் நல்லா களைஞ்சி ஊற வச்சிடணும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அரிசி தேவையில்லை, அதுக்கு பதிலாக அவல் போட்டுருவோம். நல்லா கழுவி எடுத்துடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக உள்ளது. இதில் அதிக சத்து இருக்குது, அயன் சத்து நிறைய இருக்குது, அயன், கால்சியம். இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தூசி எல்லாம் போயிடும், அதனால் நல்லா கழுவணும். எவ்வளோக்களவு நல்லா கழுவுதமோ அது வரை நல்லது, தூசிலாம் இருக்காது. கழுவிக்கிட்டேன், நல்லா கழுவிட்டேன். தண்ணியில் ஊறட்டும், ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்க, தண்ணியே இல்லாமல் அவ்வளோ தண்ணி உறிஞ்சிருக்கு. எடுத்து பார்க்கல. இப்போ போட்டு மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு நான் இப்போ ஜாரில் போட்டேன். ஜாரில் ஃபுல்லாக தட்டிட்டேன். மிச்சம் இதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டாவது சுற்று போடுறதுக்கு. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். மிக்சி ஜாரில் ஃபுல்லாக போட்டிருந்தேன். ஃபுல்லாக போட்டு இழுக்க மாட்டேன்ட்டு லோடு இழுக்கலை. அதுக்கப்புறம் திரும்ப குறைச்சி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு தான் நான். இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜார்லேயே மூணு ட்ரிப்பாக போட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து உப்பு கம்மியாக தான் போடணும், உப்பு ரொம்ப எடுக்காது இதுக்கு. மிக்சி ஜாரில் அரைக்கும் போது இந்த உருண்டை உருண்டை வந்து லேஸ் லேஸாக அது இருக்குது பாருங்கள். கிரைண்டரில் அரைச்சா ஃபுல்லாக ஆயிரும். சரி, நான் அரைச்சிட்டேன், இருக்கட்டும் பரவாயில்லன்னு வச்சுட்டேன். நான் இதை கரைச்சி எடுத்துடுறேன்.
கிரைண்டரில் அரைச்சா நல்லா கொரு கொருப்பு இல்லாமல் வந்திருக்கும்னு நினைக்கேன். லேசாக இருக்குது. ஆனால் மிக்சியில் அரைச்சதுனால மிக்சியில் பத்து நிமிஷத்துக்குள்ளே அரைச்சி முடிச்சாச்சு. பத்து நிமிஷம் கூட ஆகலை, டக்குன்னு அரைச்சி எடுத்துட்டோம். போட்டு கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஏழு மணி நேரம் இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நைட் எடுத்து இப்போ பகலில் தான் அரைச்சிருக்கேன். இப்போ மணி வந்து பத்து மணி ஆகுது. நைட் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பத்து பன்னெண்டு ஒரு ஏழு மணிக்கு நம்ம தோசை கூட சரியாக வரும். ஆறு மணி ஏழு மணிக்கு மூடி வச்சிடலாம். இட்லியோ தோசையோ எல்லாம் ராகியில் ரொம்ப சத்துள்ளது, ரொம்ப ஹெல்த் உள்ளது. வாரத்தில் ஒரு நாள் இப்படி சாப்பிடலாம். ஆனால் கூடுமான வரை கிரைண்டரில் போட்டு அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லது. மிக்சியில் வந்து கொஞ்சம் கொருகொருப்பு தன்மை இருக்க தான் செய்யுது. அரைச்சிருக்கு இருந்தாலும் அந்த தோல் வந்து கிரைண்டர்லாம் அரைச்சிரும். இது கொஞ்சம் குறை குறைப்பாக தெரியுது. மையாக அரைச்சிருக்கேன், தோல் நிற்கிது. ஆனால் இருக்கேண்ணா ரொம்ப பொங்கிட்டு இப்போ இட்லி ஊற்றுறேன். தேங்காய் ரெண்டு, காஞ்ச வத்தல் ரெண்டு வத்தல், மிளகாய் நாலு, பொட்டுக்கடலை, அப்புறம் புளி, சிறிதளவு பூடு, ஒரு மூணு பல் பூடு, கருவேப்பிலை இது போட்டு சட்னிக்கு அரைச்சிக்கலாம். தேவைக்கேற்க கல் உப்பு. ராகி தோசை இட்லிக்கு இது தகுந்தால மிளகாய், வத்தல், தேங்காய், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு, புளி, உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துடலாம். ஊற்றிருக்கேன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சிறிதளவு காயப்பொடி, வெங்காயம் சிறிதளவு, ஒரு கிள்ளி ஒரு வத்தல் கிள்ளி வச்சது. செம்பு நிறைய கலரில் வரட்டும். இது செவக்க வெந்ததும் தூக்கி தாளித்து கொட்டிடலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ராகி தோசைக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டு. போட்டுக்கலாம். வந்துட்டு நம்ம அதில் அப்படியே கொண்டு கொட்டிடலாம். அருமையான பொட்டுக்கடலை சட்னி. கடல் பருப்பு நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், கடுக்கு கடுக்குன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். அருமையான சட்னி தாளித்து கொட்டியாச்சு. இப்போ மாவு எடுத்து ராகி இட்லி ஊற்றிடலாம்.
ஊற்றி வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியாக உள்ளது. வாரத்தில் ஒரு முறை இப்படி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி இட்லி இதில் ஊற்றிருக்கேன். அடுத்ததில் கல் சூடு பண்ணியிருக்கேன். ராகியில் தோசை சுட்டுடலாம். இந்த மாவில் நம்ம பாதியை எடுத்து வச்சிட்டோம்னா எப்போனாலும் சுட்டுக்கலாம், எந்த நேரத்திலும் வச்சுக்கலாம். ஒரு வார நாள் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க சார், உங்களையும் சேர்த்து தான் கூட்டிட்டு போவாங்க. ஐயோ, அப்படியா சார்? எனக்கு தெரியாம போச்சு. அதை விடுங்க சார். உங்க கணக்குல வரைக்கும் எங்களுக்கு வீடு எதுவும் கிடைக்காதா? என்ன சார் கேக்குறீங்க? ஆ, வயிறு வலிக்குது, ஓமந்திர பாட்டில் கேக்குறேன்.
ராகி தோசை, மொறு மொறு தோசை மாற்றி போட்டுடலாம். அருமையான ராகி கேப்ப தோசை. தோசை எடுத்துடுறேன். இட்லி வந்துட்டு எடுத்துடலாம். சாஃப்டான இட்லி பாருங்கள். ராகி இட்லி, ராகி தோசை. இட்லி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. தொட்டு இப்படி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். இது கால்சியம் அயன் சத்தெல்லாம் நிறைய நிறைந்தது. வாரத்தில் ஒரு நாள் குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப சாப்பிட்டு நல்லா இருக்கு. ஆனால் இரும்பு சத்து நிறைந்தது, கால்சியம் சத்து நிறைந்தது, சுண்ணாம்பு சத்து. அதை அடிக்கடி சாப்பிடுங்க.